அக்கா அக்கா வெளியே வாங்கக்கா.
குகன், என்ன குகன் அதிசயமாக வந்திருக்க? எப்போ வீட்டு சைடெலாம் நீ வரமாட்டியே, இன்னைக்கு என்ன ஆச்சரியமாக வந்திருக்கிற? ஏதாச்சும் வேணுமா குகன்? சொல்லு, என்ன வேணும்?
இல்லைக்கா, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்துச்சா, அதான் நான் உன்னை பார்க்க வந்தேன். நல்லா இருக்கியாக்கா? சாப்பிட்டியா? என்ன உடம்பெல்லாம் இப்படி உனக்கு இளைச்சு போயிருச்சு?
நான் நல்லா இருக்கேன் குகன். ஆனால் நீ என்னை பார்க்க தான் வந்தியான்னு எனக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது. நீ உண்மையிலே என்னை பார்க்க தான் வந்தியா? அட குகன், எப்படி குகன் இருக்க? உன்னைய பார்த்து எவ்வளவு நாளாச்சு, ஆச்சரியமாக வந்திருக்க. குகன், பிரியா கேட்குறால, பதில் சொல்லு, பார்த்துட்டே நிற்காத.
பிரியா, உன்னைய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா, எனக்கு அதான் ஒரு மாதிரியா இருந்துச்சு பிரியா. நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன் பிரியா, உன்னை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது.
நானும் தான் குகன் உன்னைய ரொம்ப மிஸ் பண்ணேன். குகன், உன்னைய எனக்கு பார்த்துட்டே இருக்கணும் தினமும். ஒரு நாள் பார்க்கலைன்னா கூட வருத்தமாக இருக்குது. போதும் போதும், இங்கே ஒருத்தி நிற்கிறேன், அதை மனசில் வச்சுட்டு ரெண்டு பேரும் பேசுங்க. டேய் குகன், இப்போ சொல்லு, நீ என்னை பார்க்க தான் வந்தியா? என்னை பார்க்க வந்துட்டு ரெண்டு பேரும் இப்படி குழஞ்சு குழஞ்சு பேசுகிறீங்களே. ம், நடக்கட்டும் நடக்கட்டும், நான் போகிறேன், நீங்களே பேசுங்க.
அக்கா சும்மா இருக்கா, வம்பிழுத்துக்கிட்டே இருக்காத. பிரியா பக்கத்தில் இருக்கால, ஒரு மாதிரியாக நினச்சிக்குவா. நீ போனேன்னா இவங்க அம்மா வந்து பார்த்தாங்கன்னா அவ்வளோதான், என்னைய திட்டியே தீத்துருவாங்க. உன்னை வச்சுக்கிட்டே பேசுனா கூட ஒன்றும் கிடையாது. அதனால நாங்கள் பேசுகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் நில்லு.
ம், என்னைய வச்சு நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு பேரும் என்னை வச்சே உங்கள் காதல் படத்தை ஓட்டுங்க. இருங்க, அத்தை வந்ததுமே சொல்லித்தரேன் உங்கள் ரெண்டு பேர்த்தையும். பிரியா இரு சொல்கிறேன். அட என்னம்மா, வந்த பையனை வெளியவே நிற்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? அந்த பையனை உள்ளே கூட்டிகிட்டு போய் ஏதாவது சாப்பாடு கொடுக்கலாம்ல?
வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கிறீங்க? உடம்புலாம் இப்போ எப்படி இருக்குதுமா? இனிமேல் எதுக்கும் கவலைப்படாதம்மா, உங்கள் வீடு உங்ககிட்டே வந்துருச்சுல்ல, இனிமேல் சந்தோஷமா இருங்க.
ஏன்ப்பா ரொம்ப சந்தோஷம்ப்பா. அது இருக்கட்டும், நீ என்னைய அத்தைனே கூப்பிடு. இனிமேல் எதுக்கு அம்மா இம்மாலாம் சொல்லிக்கிட்டு இருக்க? நீ தான் எனக்கு மருமகனாக போறேல, அத்தைன்னு உரிமையாக கூப்பிடு. பாத்தியா குகன், பயந்தேல அத்தை இப்போ எப்படி சொல்லிட்டாங்க பாத்தியா? இன்ன வரைக்கும் நீங்கள் ஏதாவது சொல்லுவீங்கன்னு ரொம்ப பயந்தான் அத்தை. பிரியாவை பார்க்கணும் போல இருந்துச்சு போல அவனுக்கு, அதனால தான் கிளம்பி வந்துட்டான் அத்தை. அதெல்லாம் நான் என்னப்பா உன்னைய சொல்ல போகிறேன், நீ தாராளமாக வந்து பார்த்துக்கோ, நீ கட்டிக்க போகிற பொண்ணு தானே.